மேட்டுப்பாளையத்தில் தனியார் பேருந்து பறிமுதல்! டிரைவர், கண்டக்டர்களுக்கு போக்குவரத்து விதிமுறைகள் குறித்து பயிற்சி பெற உத்தரவு. பேருந்து படிக்கட்டில் மாணவர்கள் தொங்கியபடி சென்ற வீடியோ வைரலான நிலையில் வட்டார போக்குவரத்து அலுவலர் அதிரடி. மேட்டுப்பாளையத்திலிருந்து வெள்ளியங்காடு வழியாக ஆதிமாதையனூர் செல்லும் ஸ்ரீஹரி என்ற தனியார் பேருந்து நேற்று மேட்டுப்பாளையத்திலிருந்து ஆதிமாதையனூர் நோக்கி சென்றது. பேருந்தில் கூட்டம் அதிகமாக இருந்த காரணத்தால் பள்ளிகளுக்கு செல்லும் மாணவர்கள் படிக்கட்டில் தொங்கியபடி சென்றனர். இதனை பேருந்தின் பின்னால் சென்ற வாகன ஓட்டி ஒருவர் தனது செல்போனில் வீடியோவாக பதிவிட்டு அதனை சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. இதனைத் தொடர்ந்து கோவை கலெக்டர் பவன்குமார் உத்தரவின்படி போக்குவரத்து விதிமுறைகளை முறையாக பின்பற்றாத அந்த தனியார் பேருந்தை மேட்டுப்பாளையம் வட்டார போக்குவரத்து அலுவலர் சத்யகுமார் பறிமுதல் செய்து வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் நிறுத்தி வைத்தார். தொடர்ந்து கலெக்டர் பவன்குமார் அறிவுறுத்தலின்படி அபராதம் விதிப்பதற்கான வழிமுறைகள் மேற்கொண்டதோடு டிரைவர் மற்றும் கண்டக்டரை பொள்ளாச்சியில் உள்ள புத்தக புத்தாக்க பயிற்சி மையத்திற்கு சென்று இரு தினங்கள் போக்குவரத்து விதிமுறைகள் குறித்தான பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு பயிற்சி பெறவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.